வணக்கம். திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பா நடந்த கலைஞர் நூறு அப்படிங்கிற கலை நிகழ்ச்சிகள்ல ஏகப்பட்ட திரை நட்சத்திரங்கள்லாம் கலந்துகிட்ட இந்த நிகழ்ச்சியில திரையுலகத்தினுடைய ஜாம்பவானாகவும் துருவ நட்சத்திரமாகவும் மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய நடிகர் அஜித்தும் நடிகர் விஜய் அவர்களும் ஏன் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள் மத்தியிலையும் மீடியா மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்குதுங்க. இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படிங்கறத ஆளாளுக்கு ஒரு விதமா திரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல நடிகர் அஜித் அவர்கள் வந்து அதிகமா எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க மாட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் ஏன் கலந்துக்கல அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கு. ஏன்னா அவர் எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகளையும் வந்து அதிகமா அவாய்ட் பண்ண மாட்டாருங்க. இந்த நிகழ்ச்சிகள்ல அவர் கலந்துக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரார் அப்படின்னு தொண்ணூறு சதவிகிதம் நிரூபணமான இந்த சமயத்துல விஜய் மக்கள் இயக்கம் சார்பா ஒவ்வொரு ஊர்லயுமே நிறைய நலத்திட்டங்களையும் பணிகளையும் செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் சார்பா நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நம்ம கலந்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு ஒரு வதந்திகள் பரவிக்கிட்டு வருதுங்க. இது வதந்தியா இல்ல உண்மையா அப்படிங்கறத நம்மளுக்கு காலம் தான் பதில் சொல்லும். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஏகப்பட்ட மீடியா பிரஸ் எல்லாம் அடடடடா இஷ்டத்துக்கு அவங்க அவங்களுடைய யோசனைக்கும் அவங்களுடைய கற்பனைக்கும் தகுந்த மாதிரி கதை கட்டுறீங்க. நான் கேக்குறேன், கேப்டனுடைய மறைவிற்கு வந்தவங்களை நீங்க செருப்பால அடிச்சு அவமதிக்கிறீங்க. இன்னொரு பக்கம் வராதவங்களை உங்களுக்கு என்ன வேலை, நீங்க வெளிநாட்டுல என்ன பண்றீங்க, ஏன் வர முடியலன்னு கேக்குறீங்க. சரி, வெளிநாட்டுல இருந்து முடிச்சுட்டு அவருடைய நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தி செலுத்தினவங்களை மனமுருகி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க அப்படின்னா இதெல்லாம் நடிப்பு, கிளிசன் போட்டு வந்து மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்றீங்க. நான் கேக்குறேன், ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட விதத்துல எந்த ஒரு விஷயமே இருக்காதா? தனிப்பட்ட விதத்துல அவங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்குதுங்க. ஒரு மனுஷன் வந்து அரசியலுக்கும் சினிமா துறைக்கும் வந்துட்டாவே அவங்க வந்து சொந்த அவங்களுடைய சொந்த விஷயத்த மறந்துடணும் அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்க வந்து ஒருத்தரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல கரெக்டா இருக்கமான்னு யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மத்தவங்கள பத்தி பேசுங்க. முக்கியமா இந்த மீடியால இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஒருத்தவங்களை உங்களை ஒருத்தவங்களை பத்தி நீங்களா முடிவு பண்ணி உங்களுடைய கற்பனைக்கு தகுந்த மாதிரி கதை கட்டாதீங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.